Amen. Praise the Lord. ஆண்டவர் ஆபிரகாமை குறித்து அருமையான சாட்சியை இங்கு சொல்லியிருக்கிறார். ஸோ இன்றைய நாளின் தலைப்பு ஆபிரகாமை போல. ஆபிரகாமிடமிருந்து நாம் என்னென்ன பாடங்களை கற்றுக்கொள்ளலாம் என்பதை குறித்து நாம் தியானிக்கவிருக்கிறோம். பைபிள்ல பல பரிசுத்தவான்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, பழைய ஏற்பாட்டிலையும் சரி புதிய ஏற்பாட்டிலும் என்று. அவருடைய வாழ்க்கை வரலாறை நம்ம தியானிக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில எப்படி அவங்கள போல நம்மளும் வாழணும், ஆண்டவருக்கு உகந்த ஒரு ஏற்புடைய ஒரு வாழ்க்கையை எப்படி வாழணும் என்பதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். பைபிளில் பரிசுத்தவான்களை குறித்து ஆண்டவர் பல இடங்கள்ல சாட்சி சொல்லியிருப்பார். தாவீதை பற்றி சொல்லுவார். திருத்தூதர் பணிகள் 13:22 தாவீது என்னுடைய இதயத்திற்கு ஏற்ற மனிதன், அவன் என் விருப்பத்தை எல்லாம் அவன் நிறைவேற்றுவான் என்று அருமையான சாட்சி தாவீதை குறித்து சொல்லியிருப்பார். நத்தானியேலை குறித்து சொல்லும்போது நத்தானியேல் உண்மையான இஸ்ரேல், கபடமற்றவர் என்று அவரை குறித்து அருமையான சாட்சி. மோசேயை குறித்து பார்க்கும்போது மண்ணுலகில் மோசேயை போல ஒரு சாந்த குணம் உள்ளவன் யாருமே இல்லை, என்னுடைய இல்லத்துல மோசேயை போல ஒரு உண்மை உள்ளவன் யாரும் இல்லை என்று மோசேயை குறித்து அருமையான சாட்சி ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். யோபு 1:8 நாம் படிக்கிறோம். யோபுவை குறித்து அருமையான சாட்சி. யோபு நேர்மையாளர், உத்தமன், சன்மார்க்கன், கடவுளுக்கு பயந்து பாவத்தை விட்டு விலகி வாழ்பவன் என்று இப்படி பல பரிசுத்தவான்களை குறித்து ஆண்டவர் சாட்சி சொல்லியிருக்கிறார். அந்த சாட்சிகளை நம்ம படிக்கும்போது நமக்குள்ள ஒரு தாகம் இருக்கணும். ஆண்டவரே, என்னை பத்தி நீங்க அப்படி சொல்லணும் ஆண்டவரே, அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நானும் வாழணும்பா அப்படின்னு நமக்குள்ள ஒரு தீர்மானம் நம்ம எடுக்கணும். நேற்றைய பொழுது கூட முதல் வாசகத்துல ஆபிரகாமுடைய விருந்தோம்பலை குறித்து அருமையாக சொல்லப்பட்டிருக்கும். அதை படிக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த மூவரையும் எப்படி கவனிச்சுக்குவார் வந்து பாத்தீங்கன்னா, அவ்வளவு தாழ்ச்சி, அவ்வளவு ஓடி ஓடி போய் ஒன்னா பார்த்து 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 என்ன பண்ணுவார், விருந்தோம்பல் பண்ணுவார். 1 பேதுரு 4ஆம் அதிகாரத்துல படிக்கிறோம், முணுமுணுக்காமல் விருந்தோம்புங்கள் அப்படின்னு ஒரு அருமையான வசனம் இருக்கும். ஒரு சிலர்லாம் வீட்டுல கெஸ்ட் வந்துட்டா விருந்தோம்பல் பண்ணுவாங்க, ஆனா முணுமுணுத்துக்கிட்டே என்ன பண்ணுவாங்க பாத்தீங்கன்னா வந்து இவ்வளவு பேத்துக்கு நான் ஆக்கி போடுறோமா, அது செய்யணுமா இது செய்யணுமான்னு சொல்லி முணுமுணுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனா ஆபிரகாம்லாம் பாருங்க, சாராள் ரெண்டு பேரும் பாருங்க, அவங்க கெஸ்ட் வந்திருக்காங்க, அவங்க சர்வ் பண்ணும்போது பாருங்க அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியோட அவ்வளோ ஒரு மனத்தாழ்மையோட என்ன பண்றாங்க, ஆணுடைய ஊழியர்கள் என்ன பண்றாங்க, தாங்குகிறார்கள். அதற்கு ஆசீர்வாதமாக குழந்தை பாக்கியத்தை கொடுக்கப்பட்டதா நம்ம படிச்சிருக்கோம். அப்ப ஆபிரகாமை பத்தி ஆண்டவர் சொல்லக்கூடிய சாட்சி பலி, என்னுடைய கட்டளைகள், நியமங்கள், விதிமுறைகள் எல்லாவற்றையும் ஆபிரகாம் கடைபிடிப்பான் என்று ஆண்டவர் சாட்சி சொல்கிறார். எவ்வளவு அருமையான சாட்சி பாருங்களேன். இதுக்கும் 10 கட்டளைகள்லாம் கொடுக்கப்படலை. மோசே வந்த சமயத்துல 10 கட்டளை எல்லாமே கொடுக்கப்பட்டது. ஆனா அதுக்கு முன்னாடி ஆண்டவர் என்னென்ன சொல்றாரோ அதெல்லாம் ஆபிரகாம் என்ன பண்ணார், கீழ்ப்படிந்தார். அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பலியை விட கீழ்ப்படிதலே ரொம்ப சிறந்தது.
நம்முடைய ஜெபத்தை விட, வேத வாசிப்பை விட, ஊழியத்தை விட, அனைத்தையும் விட ஃபர்ஸ்ட் ஆண்டவர் நம்மகிட்ட எதிர்பார்க்கிறது கீழ்ப்படிதல் தான். Obedience is better than sacrifice. நம்ம கீழ்ப்படிதல் இல்லாம எது செஞ்சாலும் ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளவே மாட்டார். அவருக்கு ஃபர்ஸ்ட் தேவை கீழ்ப்படிதல். பலிபீடத்துல காணிக்கை கொண்டு வரும்போது கூட, தம்பி உன்னுடைய காணிக்கை எனக்கு முக்கியம் கிடையாது, முதல்ல நீ யார்கிட்ட மனத்தாங்கல் இருக்குதோ அவங்கள்ட்ட போய் ஒப்புரவாயிட்டு அதுக்கப்புறம் வந்து காணிக்கையை செலுத்து. என்கிட்ட இல்லாத காணிக்கையா விண்ணையும் மண்ணையும் படைத்த தெய்வம் நான், என்கிட்ட எல்லாமே இருக்குது, எனக்கு தேவை நீ கொடுக்கக்கூடிய காணிக்கை முக்கியம் இல்லை, அது ரெண்டாவது தான். ஃபர்ஸ்ட் எனக்கு என்ன வேணும், நீ எல்லாத்தையும் சமாதானமா ஒப்புரவாயிட்டு வந்து என்ன பண்ண, என்னை காணிக்கையை செலுத்து, அப்பதான் நான் ஏற்றுக்கொள்வேன். அப்ப அந்த ஒபீடியன்ஸ் அதுதான் ஆண்டவர் விரும்பக்கூடிய காரியம். நம்ம இறை வார்த்தையை கேட்கறதால மாத்திரம் நம்ம கடவுளுக்கு உகந்தவர்களாக மாறிவிட முடியாது. ரோமையர் 2:13 கூறுகிறது, இறை வார்த்தையை கேட்பதால் மாத்திரம் யாரும் கடவுளுக்கு ஏற்புடையவர்களாக முடியாது, மாறாக அதை யார் கடைபிடிக்கிறார்களோ அவர்களே கடவுளுக்கு உகந்தவர்கள், பிரியமானவர்கள், அவர்களே ஏற்றுக்கொள்ளப்படுவார்கள். அந்த வசனத்தை வாசிப்போம். ரோமையர் 2:13 நாம் வாசிப்போம்.
ஏனெனில் திருச்சட்டத்தைக் கேட்பதால் மட்டும் யாரும் கடவுளுக்கு ஏற்புடையவர் ஆவதில்லை. அதனைக் கடைப்பிடிப்பவர்களே அவருக்கு ஏற்புடையவர் ஆவார்கள். ஆமென்.
ஆமீன். Praise the Lord. இப்போ வந்து பைபிளை நான் எத்தனை முறை படிச்சோம் அது ஆண்டவர் அப்படி பார்க்க மாட்டார். அளவு, எண்ணிக்கை அது ஆண்டவருக்கு முக்கியம் கிடையாது. அவருக்கு தேவை தரம், குவாலிட்டி, தூய்மை, அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பொதுவா உலக மக்கள் என்ன பார்ப்பாங்கன்னா எண்ணிக்கையை பார்ப்பாங்க, அளவை பார்ப்பாங்க. இத்தனை மணி நேரம் ஜெபிச்சாங்க, இவ்வளவு முறை பைபிள் படிச்சாங்க, அதுதான் அவங்க பார்க்கறது. ஆனா ஆண்டவர் அதை பார்க்க மாட்டார். அவருக்கு தேவை குவாலிட்டி, தரம். அவருக்கு தேவை தூய்மை. ஒரு மணி நேரம் ஒருத்தர் ஜெபிக்கிறான்னு வச்சுக்கோங்க, அவர் என்ன அலைகளை இங்கும் அங்குமாக சிதறடிக்க விட்டுட்டு அலைகழிக்கப்பட்டு ஜெபிக்கிறாரு, மனதை ஊற்றி ஜெபிக்காம ஏனோ தானோ என்று. ஆனா ஒருத்தர் 10 நிமிஷம் தான் முழங்கால் போட்டு ஜெபிக்கிறாரு, ஆனா உள்ளத்தை ஊற்றி கவனசிதறல்கள் இல்லாம ஒருமுகப்பட்டு என்ன பண்றார், ஜெபிக்கிறார். அப்ப ஆண்டுடைய பார்வையில அந்த ஜெபம் தான் சிறந்த ஜெபமாக இருக்கும். அதுதான் ஆண்டு வந்து ஏற்றுக்கொள்வார். அதே மாதிரி தான் 10 முறை பைபிள் படிச்சுட்டேன், 15 முறை பைபிள் படிச்சுட்டேன், அதுல ஆண்டவர் வந்து இம்ப்ரெஸ் ஆக மாட்டார். அவருடைய மனதை மகிழ்விக்க வேண்டும் என்றால் அவருடைய வார்த்தைக்கு நம்ம என்ன பண்ணணும், கீழ்ப்படி. ஒரு முறை பைபிள் படிச்சாலும் அவர் எப்படி நம்மளை வாழ சொல்லியிருக்கிறாரு, அப்பதான் நம்ம ஒவ்வொரு முறையும் நம்ம பைபிள் படிக்கும் போது, இறை வார்த்தை கேட்கும் போது அந்த தீர்மானத்தோடு நம்ம படிக்கணும். ஆண்டவரே நீங்க என்ன சொன்னாலும் நான் கீழ்ப்படிவேன் ஆண்டவரே, அது எனக்கு துன்பமாக இருந்தாலும், அந்த கட்டளை எனக்கு கடினமாக இருந்தாலும் நீங்க சொல்றபடிதான் நான் என்ன பண்ணுவேன், வசனத்தின்படிதான் நான் வாழ்வேன், வசனத்தின்படி வாழ்வதற்கு என்னை ஒப்பு கொடுக்கிறேன் அப்படிங்கிற மனநிலையோடு யாரு இறை வார்த்தையை கேட்கிறார்களோ படிக்கிறார்களோ அவர்கள் பேறு பெற்றவர்கள். அவர்களுக்கு பரிசுத்த ஆவியானவர் எண்ணற்ற வெளிப்பாடுகள் என்ன பண்ணுவார், வந்து கற்றுக் கொடுப்பார்.
அப்போ கீழ்ப்படிதல் ரொம்ப ரொம்ப அவசியம். இதைத்தான் ஆண்டவர் சொல்வார், என்னுடைய இறைவார்த்தையை கேட்டு யாரு கடைபிடிக்கிறார்களோ அவர்களே என்னுடைய தாயும் என்னுடைய சகோதர சகோதரிகளும் என்று ஆண்டவர் சொல்வார். என் இறைவார்த்தை கேட்டு அதை கடைபிடிக்கிறோம் இன்னும் அதிகம் பேறு பெற்றோர் என்று ஆண்டவர் சொல்வார். ஏசப்பா போதிச்சுட்டு இருக்கும்போது ஒரு அம்மா வந்து சொல்லுவாங்க, உன்னை கருத்தாங்கி பாலூட்டி வளர்த்த உன்னுடைய தாய் பேறு பெற்றோர் என்று சொல்லும் போது அவர் சொல்வார், இறை வார்த்தையை கேட்டு யாரு கடைபிடிக்கிறாங்களோ அவங்க இன்னும் அதிகம் பேறு பெற்றோர் என்று ஆண்டவர் சொல்வார். இறைவார்த்தையின்படி வாழ்கின்றவர்கள் பாறையின் மீது கட்டப்பட்டுள்ள வீட்டுக்கு ஒப்பாவார்கள், அவங்க அறிவாளிகள் என்று ஆண்டவர் சொல்றார். மழை பெய்தது, புயல் அடித்தது, ஆனா என்ன பண்ணல, எதுவுமே அவங்க என்ன பண்ணல, அவங்க நிலைகுலை செய்வது எதுவுமே கிடையாது. ஏன்னா அவங்க இறைவார்த்தையின்படி வாழ்ந்தார்கள். இன்னொன்னு எச்சரிப்பாகவும் சொல்வார் கடைசியாக, நான் கூறிய இறைவார்த்தையை கேட்டு யார் அதை கடைபிடிக்கலையோ அவர்களுக்கு தண்டனை தீர்ப்பு கொடுப்பவன் நான் அல்ல, மாறாக நான் கூறிய இறைவார்த்தையே இறுதி நாளில் அவர்களுக்கு தீர்ப்பளிக்கும் என்று யோவான் 12ஆம் அதிகாரம் 47, 48 நம்ம வந்து படிக்கிறோம். எப்படி பூமியில சட்ட புஸ்தகம் இருக்குது நீதிமன்றங்கள்ல, இபிகோ இந்த சட்டத்தின்படி இந்த குற்றத்தை செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி, அது மாதிரி தான் பரலோகத்துல வந்து நீதிமன்றம், பரலோக நீதிமன்றத்துல இந்த இறை வார்த்தை பைபிள் இதுதான் சட்ட புஸ்தகம், இதன்படிதான் நமக்கு எல்லாருக்கும் தீர்ப்பு வழங்கப்படும். அப்ப யார் அங்க போய் எனக்கு பைபிள் படிக்கல, எனக்கு பைபிள் தெரியாது, நோ எக்ஸ்கியூஸ், சாக்கு போக்கு சொல்றதுக்கு வழியே கிடையாது. ஆக்சுவலா நம்ம கிறிஸ்தவரா இருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பா அவனுடைய வார்த்தையை நம்ம என்ன பண்ணணும், படிக்கணும். வெளிப்புற கொண்டாட்டங்களே நின்று போய்விடக்கூடாது. இறை வார்த்தையை தாகத்தோடு நம்ம படிக்கணும். என்னை நம்மளை பூமியில படைச்சிட்டு ஆண்டவர் சும்மா விட்டுறல, படைச்சிட்டு இந்த பூமியில எப்படி நம்ம வாழணும், எப்படி வாழ்ந்தா பரலோகத்துக்கு வர முடியும், நிலைவாழ்வை பெற்றுக்கொள்ளணும்னா அதுக்கு என்ன செய்யணும், அது எல்லாமே இதுல சொல்லப்பட்டிருக்கு. இதை படிச்சு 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 நம்ம என்ன பண்ணணும், உள்ளத்தை நிரப்பி அதன்படி வாழ்வதில் கருத்தாய் இருக்கணும். அதுதான் ஆண்டவர் பழைய ஏற்பாட்டுல பல இடங்கள்ல சொல்லுவார், என்னுடைய கட்டளைகளை விட்டு வலப்புறமோ இடப்புறமோ நீ போயிடாத, என்னுடைய கட்டளைகளை கடைபிடிக்கிறதுல கருத்தாயிரு, கவனமாயிரு, அடிக்கடி ஆண்டவர் சொல்லுவார். அதுதான் நம்ம ஒவ்வொரு முறையும் படிக்கும்போது அந்த வார்த்தையை வாழ்வாக்கணுங்கிற வைராக்கிய வாஞ்ச நமக்குள்ளாக என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா வந்து இருக்க வேண்டும். அதுதான் ஆபிரகாம்கிட்ட கற்றுக்கொள்ள முக்கியமான பாடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் கீழ்ப்படிந்தார். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு சில உதாரணங்களை அவருடைய வாழ்க்கையில பார்க்கும்போது பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, உன் தாய் தந்தையை விட்டு விட்டு நான் காட்டக்கூடிய தேசத்துக்கு நீ போன்னு சொன்னோன்னே பாருங்க, அப்படியே கீழ்ப்படுகிறார். எந்த கொஸ்டின் எதுவுமே கிடையாது. எங்க ஆண்டவரே நான் போகணும், அடுத்து யாரை போய் பார்க்கணும், அடுத்த வேளை சோறுக்கு நான் என்ன பண்றது, எந்த கேள்வியும் கேட்கல. ஆண்டவர் சொன்னார்னா அப்படியே என்ன பண்றாரு, கீழ்ப்படிந்தார். Delayed obedience is a disobedience என்று சொல்வார்கள். தாமதமாக கீழ்ப்படிதல் அது என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா வந்து அது டிஸ்ஒபீடியன்ஸாகவே மாறிடும். உடனே கீழ்ப்படியணும், அதுதான் ஆண்டு விரும்பக்கூடிய காரியம். கீழ்ப்படிதல்ல மூன்று நிலைகள், மூன்று முக்கியமான காரியங்கள்.
உதாரணத்துக்கு ஒரு அப்பா வந்து ஒரு பையன்கிட்ட சொல்றாரு, வாட்டர் கேனை கொடுத்து நான் ஆஃபீஸ் போறேன், அந்த வாட்டர் கேன்ல தண்ணியை பிடிச்சிட்டு வாடா அப்படின்னு சொல்லி அவங்க பையன்கிட்ட வாட்டர் கேனை கொடுக்குறாரு. அந்த பையன் உடனே செய்யல, கொஞ்சம் லேட்டாகி என்ன பண்றான், போய் தண்ணி பிடிச்சிட்டு வர்றான். வந்தோடனே அப்பாவுக்கு வந்து 3 காரியங்கள் அந்த பையனை பார்த்து சொல்றாரு. நான் சொன்னேன், சொல்லி எவ்வளவு நேரம் ஆச்சு, ஆடி அசந்து என்ன பண்ண, மெல்ல போய் நீ என்ன பண்ண, நீ வந்து தண்ணியை பிடிச்சிட்டு வந்த, ஃபர்ஸ்ட் நீ உடனே எனக்கு கீழ்ப்படியல. ரெண்டாவது நான் சொன்னோன்னே என்ன பண்ண, நீ ஃபில்டர்ல தண்ணி பிடிக்கும் போது உன் மூஞ்சி எப்படி இருந்தது பார்த்தீங்கன்னா வந்து ஏனோ தானோன்ட்டு வேண்டா விருப்பத்தோடு என்ன பண்ண, எனக்கு வந்து இந்த கீழ்ப்படிந்த, அப்படி இருக்கக்கூடாது, மகிழ்ச்சியோடு எனக்கு கீழ்ப்படியணும்னு சொல்லி சொன்னார். அடுத்து அந்த பாட்டில்ல பார்த்தீங்கன்னா முக்காதான் தண்ணி பிடிச்சிருக்கா, ஃபுல்லா பிடிக்கல. அப்பா அவனை பார்த்து சொல்றாரு, நீ முழுமையா என் கட்டளைக்கு என்ன பண்ணணும், அப்பா சொல்றதுக்கு என்ன பண்ணணும், கீழ்ப்படியணும்னு சொல்லி அந்த பையன்கிட்ட சொன்னார். இது மாதிரி தான் கடவுள் நம்மகிட்ட 3 காரியங்கள் எதிர்பார்க்கிறார் கீழ்ப்படுகிறார். முதல் காரியம், உடனடியாக நம்ம கீழ்ப்படியணும். இல்லை நான் அப்புறம் கீழ்ப்படுகிறேன், நான் அப்புறம் ஆண்டுடைய வார்த்தைக்கு சொல்றது கேட்டுக்கிறேன், நாளைக்கு நாளைக்கு என்று தள்ளி போடவே கூடாது. பைபிள்ல பல இடங்கள்ல பாத்தீங்கன்னா உடனே அப்படிங்கிற வார்த்தை வரும்போது நம்ம கண்டிப்பா அண்டர்லைன் பண்ணணும். அன்னை மரியாள் பாத்தீங்கன்னா கப்ரியேல் வானத்து வந்து அன்னை மரியாள்கிட்ட சொல்லுவாங்க. அது சொன்னதுக்கு அப்புறம் உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, மலை நாட்டுக்கு என்ன பண்ணாங்க, உடனே விரைந்து சென்றார். எலிசபெத் அம்மாவுக்கு என்ன பண்ணாங்க, உதவி செய்யறதுக்காக விரைந்து சென்றார். இம்மீடியட்டா ஆக்ஷன்ல இறங்குறாங்க. அதே மாதிரி தான் பவுலடியார் பாருங்க, அந்த 3 நாள் உண்ணாமலும் குடியாமலும் இருப்பார். மீண்டும் கண் பார்வை பெற்றவுடன் பாத்தீங்க அப்படின்னா உடனே இயேசுவே ஆண்டவர் என்று அறிக்கையிட தொடங்கினார். ரொம்ப சேலஞ்சிங்கான வேர்ட்ஸ் அதெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து 3-3 நாள் தான் அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து 3-3 நாள் தான் உண்ணாம குடியாம இருந்தார். அதுக்கடுத்தே பாருங்க, ஆண்டு தான் இயேசுதான் மெஸ்ஸியா ஆண்டு என்று என்ன பண்ணார் வந்து பாத்தீங்கன்னா வந்து சுவிசேஷத்தை அறிவிக்க ஆரம்பிச்சிட்டார், நற்செய்தி அறிவிக்க ஆரம்பிச்சார். நம்ம எத்தனை வருஷம், 10 வருஷம் 20 வருஷம் கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம், நம்மள எத்தனை பேர் ஆண்டுடைய நற்செய்தியை நம்ம அறிவிக்கிறோம். பவுலடியார்லாம் 3 நாள்ல என்ன பண்ணாரு பாத்தீங்கன்னா வந்து உடனே இயேசுதான் ஆண்டவர்னு அறிவிக்க ஆரம்பிச்சார். அதான் அந்த இமீடியட்டா ஆக்ஷன்ல இறங்குறது. செயலற்ற விசுவாசம் செத்த விசுவாசம். நான் இயேசுவை நம்புறேன் நம்புறேன்னு மட்டும் சொல்லிட்டு செயல்ல காட்டாம இருந்தா அது எது சொல்றார் ஆண்டவர், செத்த விசுவாசம், உயிர் இல்லாத உடல் போல செயல்ல காட்டப்படாத விசுவாசம் எல்லாம் செத்த விசுவாசம் என்று யாக்கோபு 2:26 நம்ம வந்து படிக்கிறோம். அதே மாதிரி யூதாரி மைந்தன் அறிவு தெளிவு பெற்ற உடனே என்ன பண்ணாங்க பாத்தீங்கன்னா வந்து அப்பாட்ட வந்துட்டார். இல்ல நான் நாளைக்கு போய்க்கிறேன், அடுத்த வாரம் போய்க்கிறேன்னு நாட்களை தள்ளி போடலை. சாத்தானுடைய ஒரு தந்திரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஜெபம் பண்றியா பண்ணு, பைபிள் வாசிக்கிற வாசி, ஆனா இன்னைக்கு மட்டும் பண்ணாத, நாளைக்கு பண்ணு. தியானத்துக்கு போறியா இப்ப வேணாம், அடுத்த வருஷம் போய்க்கலாம், அப்புறம் போய்க்கலாம். சாத்தானுடைய தந்திரம் அப்புறம் அப்புறம் நாட்களை தள்ளி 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 போடுறது, நாளைக்கு நாளைக்குன்னு சொல்லி நாளைக்குன்னு ஒரு நாள் வராமலே போயிடும் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா வந்து. அதனால்தான் 2 கொரிந்தியர் 6:1 நம்ம படிக்கிறோம், இன்றே மீட்பு நாள், இதுவே தகுந்த காலம். Today is the day of salvation. உலக காரியங்களை கூட நம்ம தள்ளி போடலாம், அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லி. ஆனா கடவுள் காரியத்தை நம்ம ஒருபோதும் என்ன பண்ணக்கூடாது, தள்ளி போடவே கூடாது. இமீடியட்டா நம்ம என்ன பண்ணணும், அதுல ஆக்ஷன் இறங்கணும். ஒப்புரவாகுறது அப்படிங்கிறது நாளைக்கு கூட போய் ஒப்புரவாய்க்கலாம் அப்படின்ட்டு நம்ம நைட்ல போய் படுக்கக்கூடாது. ஒருவேளை நைட்டே நம்முடைய உயிர் எடுக்கப்படும் என்றால் எப்படி ஆண்டை நம்ம சந்திக்க முடியும்? அப்ப எதுவாக இருந்தாலும் கடவுள் காரியத்தை தள்ளி வைக்கவே கூடாது. உடனே நம்ம என்ன பண்ணணும், அதை வந்து நிறைவேற்ற வேண்டும். வசனம் நமக்கு எச்சரிக்கிறது, எரேமியா 48:10, கடவுளுடைய அலுவலை அக்கறையின்றி செய்பவன் சபிக்கப்பட்டவன் என்று வசனம் எச்சரிக்கிறது. அந்த வசனத்தை வாசிப்போம். எரேமியா 48:10 நாம் வாசிப்போம். எரேமியா 48:10.
ஆண்டவர் தம் அலுவலை அக்கறையின்றி செய்பவன் சபிக்கப்பட்டவன். குருதி சிந்தாமல் தன் வாளை வைத்திருப்பவனும் சபிக்கப்பட்டவனே. ஆமென்.
ஆமேன். Praise the Lord. ஆண்டவருடைய அலுவலை, ஆண்டுடைய காரியத்தை, கடவுளுக்குரிய காரியங்களை அக்கறை இல்லாம ஒரு ஏனோ தானோ என்று பேருக்காக கடமைக்காக செய்யறது. இப்ப திருப்பலி அப்படிங்கிறது எவ்வளவு உன்னதமான பலி, எல்லா ஜெபத்துக்கும் மேலான ஜெபம். ஞாயிற்றுக்கிழமை பூசைக்கு வர்றவங்க பாத்தீங்கன்னா எத்தனை பேர் ஊக்கமா வர்றாங்க, எத்தனை பேர் உற்சாகமா வர்றாங்க. பூசைக்கு வரும்போது ஆண்டரை சந்திக்க போறோம், அவரோடு உறவாட போறோம், அவருடைய வார்த்தையை கேட்க போறோம், அவரை தொழுது கொள்ள போறோம்னு அந்த ஆசை தாகம் இல்லாம ஏதோ பேருக்கு கடமைக்கு கைவீசமா கைவீசுன்னு சொல்லி பைபிளை கூட கையில எடுத்துக்கிறாம அப்படியே என்ன பண்றது வர்றது. எப்படி வர்றாங்களோ அதே மாதிரி மீண்டும் வீட்டுக்கு போறது. ஏன் அப்படின்னா இதுதான் காரணம். நம்ம ஆண்டரை சந்திச்சுட்டு போறோம் அப்படின்னா ஒரு மாற்றம் இருக்கணும், ஒரு உத்வேகம் இருக்கணும். நம்ம திருப்பலிக்கு வந்துட்டு முடிச்சுட்டு போறோம் அப்படின்னா எப்படி ஒரு ஊக்கமா உற்சாகமா இருக்கணும். எப்படி வந்தோமோ அதே மாதிரி நம்ம மீண்டும் வீட்டுக்கு போறோம் அப்படின்னா அதுதான் ஏனோ தானோ என்று செய்யக்கூடிய காரியங்கள். ஒரு ஆசை, ஒரு ஆர்வமே இல்லாம இது ஒரு கடமைக்காக என்ன பண்றது, இன்னைக்கு போய் அட்டண்டன்ஸ் போடணும், இல்லாட்டி கேட்பாங்க ஏன் இன்னைக்கு பூசைக்கு வரலன்னு சொல்லி. அதான் ஆண்டவர் வார்த்தை சொல்லுது, ஆண்டுடைய அலுவலை, ஆண்டுடைய ஊழியத்தை, ஆண்டருக்குரிய காரியங்களை, ஆண்டரை தேடக்கூடிய தேடலை ஒரு அக்கறை இல்லாமல் செய்யறவங்க சபிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லப்படுது. ஏன் சாபம்?
ஜெபம் பண்றேன், பைபிள் வாசிக்கிறேன், பூசைக்கு போறேன், இருந்தாலும் ஏன் ஆசீர்வாதம் இல்லை? ஏன்னா அந்த ஆசை இல்லாம, தாகம் இல்லாம இருக்கக்கூடிய காரியங்கள். உலகப்பிரகாரமான காரியங்களுக்கு பாருங்க, மக்கள் எவ்வளவு ஆர்வமா போறாங்க. வாலிப பசங்கள்லாம் பாருங்க, பிக்னிக் போனா என்ன பண்றாங்க, சந்தோஷமா வர்றாங்க. கொடைக்கானல் போகணும், ஊட்டிக்கு போகணும், போய் சுத்தி பார்க்கணும், அவ்வளவு சந்தோஷம். ஒரு ரெஸ்டாரண்ட்ல போய் சாப்பிடணும்னா பாருங்க எவ்வளவு சந்தோஷம். சாப்பிட்றதா தலப்பாக்கட்டி பிரியாணி போய் பிரியாணி சாப்பிட்றதா பயங்கரமா குஷியா போறாங்க. ஒரு கடையில போய் துணி எடுக்கணும்னு என்ன பண்றாங்க, அதுக்கு என்ன பண்றாங்க, ஆர்வமா போறாங்க. சினிமா பாக்குறதா ஆர்வமா போறாங்க, கிரிக்கெட் பாக்குறதா அவ்வளவு இன்ட்ரெஸ்ட். ஆனா ஏன் கடவுள் காரியத்துல அந்த ஆர்வம் வர மாட்டேங்குது? ஏன் கடவுள் காரியம்னு வரும்போது ஒரு மணி நேரம் ஜெபமா, எப்ப முடிப்பாங்க, வாட்ச வாட்ச என்ன பண்றது, அடிக்கடி என்ன பண்றது பாக்குறது. ஆனா உலகப்பிரகாரமான என்டர்டைன்மெண்ட் பாருங்க, அதுல மணிக்கணக்கா என்ன பண்றாங்க, அதுல வந்து அவ்வளவு இன்வால்மெண்டோட என்ன பண்றாங்க, இருக்கிறாங்க. திருப்பாடல் 122:1 கூறுகிறது, ஆண்டவருடைய இல்லத்திற்கு போகலாம் என்ற குரலை கேட்டவுடன் என் மனம் அக்களிப்பால் துள்ளிற்று. வாங்க சர்ச்சுக்கு போகலாம் அப்படிங்கிற அந்த இது கேட்கும் போது என் மனசுல ஒரு சந்தோஷம், ஒரு குஷி. அதுதான் ஆண்டுடைய காரியத்தை என்ன பண்ணணும், நம்ம வந்து அக்கறையா செய்யணும், ஒரு வைராக்கியமா நம்ம செய்யணும். அதே மாதிரி ஆபிரகாம் பாருங்க, தன்னுடைய ஒரே மகனை ஆண்டவர் கேட்கும்போது என்ன பண்றாரு, உடனே பலியிட என்ன பண்றாரு, ஒப்பு கொடுக்கிறார். அங்கேயும் பாருங்க, ஆண்டவர் ஆபிரகாம் வந்து ஆண்டவர்கிட்ட வந்து கேள்வி கேட்கல. ஆண்டவரே என்கிட்ட நிறைய ஆடு மாடுகள்லாம் இருக்குது, அதெல்லாம் கேளுங்க, எத்தனை ஆயிரமா ஆயிரமா பத்தாயிரமா எவ்வளவு வேணா கேளுங்க, நான் கொடுத்துரு, பலியா கொடுத்துட்றேன். ஆனா என்னோட ஒரே ஒரு மகனை மட்டும் கேட்காதீங்க ஆண்டவரே. அந்த மாதிரி கேள்வி எதுவுமே அவர்கிட்ட இல்லை. ஏன்னா இந்த ஈசாக்கை போல 100 ஈசாக்கை என்னுடைய ஆண்டவரால கொடுக்க முடியும். அதுதான் அந்த விசுவாசம் அப்படிங்கிறது. ஆக்சுவலா வந்து உடனே என்ன பண்ணாரு, உன் மகனை பலியிடுன்னு சொன்னோன்னு என்ன பண்ணாரு, உடனே அதுக்கு கீழ்ப்படிந்தார். அப்ப அனைத்திற்கும் மேலாக ஆண்டவர் நேசிச்சார் அவர். அதுதான் சீடர்களுடைய முக்கியமான குணாதிசயம். ஆண்டவர் வந்து சொல்லிப்பார், சீடர்கள் தான் அவங்களுக்கு என்ன குணாதிசயம் இருக்கணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் குணாதிசயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, தன்னுடைய தாய் தந்தையை விட, மனைவி பிள்ளைகளை விட, உற்றார் உறவுகளை விட என்னை அதிகமா நேசிக்கணும். அவங்கதான் ஆண்டவருடைய சீடர்களாக இருக்க முடியும். மத்தேயு 10:37 நம்ம படிக்கிறோம், என்னை விட தன் தாய் தந்தையோ பிள்ளைகளையோ நேசிப்பவர் எனக்குரியோர் என்று அழைக்கப்பட தகுதியற்றோர் என்று வசனம் சொல்கிறது. அந்த வசனத்தை வாசிப்போம். மத்தேயு 10:37.
என்னை விட தம் தந்தையிடமோ தாயிடமோ மிகுந்த அன்பு கொண்டுள்ளோர் என்னுடையோர் என கருதப்பட தகுதியற்றோர். என்னை விட தம் மகனிடமோ மகளிடமோ மிகுதியாக அன்பு கொண்டுள்ளோரும் என்னுடையோர் என கருதப்பட தகுதியற்றோர். ஆமென். Praise the Lord.
Amen. Praise the Lord. பாருங்கள், என்னை விட, அதான் முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு வார்த்தை ஆக்சுவலி. என்னை விட மற்ற உறவுகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இதைத்தான் ஆதாம் ஆண்டவர் சொல்லி காமிப்பார். உண்ணக்கூடாது என்று நான் இட்ட கட்டளையை மீறி உன் மனைவியின் வார்த்தையை கேட்டு இந்த மரத்தின் கனியை புசித்தால் நிலம் சபிக்கப்பட்டுள்ளது. Our God is a possessive God. இதுல வந்து அவர் வந்து அவருக்கு தான் நம்ம என்ன பண்ணணும், முதலிடம் நம்ம தரணும். அதுக்கப்புறம் தான் மற்ற எல்லா உறவுகளும் ஆக்சுவலா வந்து அதுல ஆண்டவர் விட்டு கொடுக்கவே மாட்டார். ஆபிரகாம் பாருங்க, தன்னுடைய தாய் தந்தையை விட யார் அதிகமா நேசிச்சார்? ஆண்டவர் நேசிச்சார். தன்னுடைய பிள்ளையை விட என்ன பண்ணார் அதிகமா யார் நேசிச்சார்? மனைவி பிள்ளையை விட ஆண்டவர் தான் என்ன பண்ணார், நேசித்தார். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நம்மை நாமே அலசி ஆராய்ந்து பார்ப்போம். நாம் அனைத்து உறவுகளுக்கும் மேலாக நாம் ஆண்டவரை நம்ம நேசிக்கிறோமா? அதுதான் சீடர்களுக்குரிய முக்கியமான ஒரு தகுதி. ஆக்சுவலா வந்து அவங்க தான் என்னுடையோர் என்று சொல்றாங்க, அவங்க தான் என்னுடைய சீடர்கள், அவங்க தான் எனக்கு உரியவர்கள், எனக்கு பிரியமானவர்கள். இன்னைக்கு ஒரு சிலர்லாம் பாத்தீங்கன்னா பிள்ளைகளை ஃபர்ஸ்டா வச்சிருப்பாங்க. பிள்ளைகள் தான் உசுருன்னு சொல்லுவாங்க. என் பிள்ளைன்னா எனக்கு ரொம்ப உயிர், என் வீட்டுக்காரனா ரொம்ப உயிர், நான் வாழ்றதே என் மனைவிக்காகத்தான், என் வாழ்றதே என் பிள்ளைகளுக்காகத்தான். இந்த உலகம் நம்ம கற்றுத்தருவதெல்லாம் பைபிளுக்கு ஆப்போசிட் ஆனதுதான். ஆக்சுவலா அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். ஆனா பைபிள்ல எங்கேயுமே அம்மா அப்பாவை வந்து தெய்வம்னு சொல்லலை. அவங்கள ரெஸ்பெக்ட் பண்ணணும், தாய் தந்தையை மதித்து நட, அவங்கள கனம் பண்ணணும், அவங்களோட வார்த்தைக்கு என்ன பண்ணணும், கீழ்ப்படியணும். ஆனா அவங்க தெய்வம் கிடையாது ஆக்சுவலா. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் அப்படி கிடையாது ஆக்சுவலா. கணவனே கண்கண்ட தெய்வம், அதுவும் உலகம் கற்றுத்தருது. ஆனா பைபிள்ல எங்கேயுமே கணவனை வந்து தெய்வமா அப்படிலாம் கிடையாது. என்ன போட்டிருக்கு? மனைவிமார்களே உங்கள் கணவனுக்கு என்ன பண்ணுங்க, பணிந்திருங்கள், கீழ்ப்படியுங்கள், இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. மாதா பிதா குரு தெய்வம். தெய்வத்தை பாருங்க, நான்காவது இடத்துக்கு போய் வைக்கிறாங்க உலகத்துக்கு, உலகப்பிரகாரமான காரியங்கள்ல. மாதா பிதா குரு தெய்வம். ஆனா பைபிள் படி ஃபர்ஸ்ட் இடம் நம்ம யாருக்கு தான் வைக்கணும்? ஆண்டவருக்கு தான் ஃபர்ஸ்ட். அனைத்திற்கும் மேலாக இறை ஆட்சியையும் அவருக்கு உகந்தவற்றையும் நாடுங்கள், தேடுங்கள், பின்பு எல்லாம் உங்களுக்கு கூட்டி கொடுக்கப்படும். வேலைக்கு மேலாக, மொபைலுக்கு மேலாக, பணத்துக்கு மேலாக, எல்லா உறவுகளுக்கும் மேலாக கடவுளுக்கு நம்ம முதலிடம் கொடுத்தோம் அப்படின்னா அதுதான் இறை ஆட்சியை தேடுதல் அப்படிங்கிறது, அவருக்கு உகந்தவற்றை செய்தல். அந்த மத்தேயு 6:33 அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை நாம் நாட ஆரம்பித்தால் உலக ஆசீர்வாதத்தை ஆண்டவர் சேர்த்து கொடுப்பார். ஆண்டவர் விண்ணகம் சார்ந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதம் அனைத்தையும் பொழிந்துள்ளார். கடவுளின் விருப்பத்தை நாம் நிறைவேற்றினால் நம்முடைய விருப்பத்தை அவர் நிறைவேற்றுவார். அதுதான் அந்த வசனத்தினுடைய அர்த்தம். Put God first in your life, rest everything will be added. அப்போ சீடன்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? அனைத்து உறவுகளுக்கு மேலாக ஆண்டவரை நேசிக்கணும். ரெண்டாவது சீடருக்குரிய முக்கியமான தகுதி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னை பின்பற்ற விரும்புகின்ற எவரும் தன்னலம் துறந்து சிலுவையை நாள்தோறும் தூக்கி கொண்டு என்னை பின்பற்றட்டும். சீடலுக்குரிய இரண்டாவது தகுதி ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். தன்னலம் துறந்து, தன்னுடைய விருப்பத்தை துறந்து, தன்னுடைய ஆசைகளை துறந்து, என் விருப்பமல்ல ஆண்டவரை, உம்முடைய விருப்பமே என்ன பண்ணட்டும், என் வாழ்க்கையில் என்ன பண்ணட்டும், நடக்கட்டும்னு ஆண்டவர் என்ன பண்றது, ஒப்புவிக்கிறது.
அதுதான் இரண்டாவது தகுதி. ஆண்டுடைய விருப்பத்தை மட்டும்தான் என் வாழ்க்கையில் நிறைவேறணும்னு சொல்றது. மூன்றாவது சீடருக்குரிய தகுதி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தம்முடைய உடைமைகளை எல்லாம் விட்டு விடாத எவரும் என்னுடையோர் என அழைக்கப்பட முடியாது. லூக்கா 14ஆம் அதிகாரம் 33 நாம் வாசிப்போம். லூக்கா 14:33.
நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கும் போது போய் கடைசி இடத்தில் அமருங்கள். உங்களை அழைத்தவர் வந்து உங்களிடம், இதுவா பிரதர்?
லூக்கா 14 அந்த தம்முடைய உடைமைகளை எல்லாம் விட்டு விடாத எவரும் என் சீடர் என அழைக்கப்பட முடியாது. லூக்கா அதுல 14:33 இல்லைங்களா?
அது இதுல இல்லைங்க. 14.
சரிங்க சரிங்க சிஸ்டர். அந்த 23 படிங்க சிஸ்டர். 14. அப்படியே உங்கள் உடைமைகளை எல்லாம் விட்டு விடாத. 14:33 போட்டிருக்குங்க சார். அதாவது அப்படியே உங்கள் லூக்கா 14ஆம் அதிகாரம் 33.
அப்படியே உங்களுள் தம் உடைமை எல்லாம் விட்டுவிடாத எவரும் என் சீடராய் இருக்க முடியாது. ஆமென்.
ஆமேன். பிரைஸ் the Lord. பாத்தீங்களா, சீடரா இருக்கணும் அப்படின்னா இது 3 தகுதிகள். தன்னலம் துறக்கணும், செல்ஃபிஷா இருக்கக்கூடாது. நான் என் பிள்ளை என் குடும்பம் சொல்லி குறுகிய வட்டத்துல இல்லாம என்ன பண்ணணும் பாத்தீங்கன்னா வந்து பொதுநலத்தோடு இருக்கணும். ஆக்சுவலா வந்து சிலுவையை சுமக்கணும். அந்த 4 நற்செய்தி ஆண்டு சொல்லியிருப்பார். அதுவும் லூக்கால சொல்லும்போது டெய்லி நம்ம என்ன பண்ணணும், நம்முடைய சிலுவையை நம்ம என்ன பண்ணணும், சுமக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் என்ன அர்த்தம்னா, நம்முடைய விருப்பத்துக்கு நோ சொல்லிட்டு கடவுளுடைய உம்முடைய விருப்பம் நடக்கட்டும், அதுதான் அனுதின சிலுவை அப்படிங்கிறது. நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஆசை இருக்கும், விருப்பம் இருக்கும், அதெல்லாம் என்ன பண்ணணும், நோ சொல்லிட்டு ஆண்டுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவது. அனைத்து உறவுகளுக்கு மேலாக ஆண்டவரை நேசிக்கிறது ரெண்டாவது. மூன்றாவது பாத்தீங்க அப்படின்னா, தம் உடைமைகளை எல்லாம் விட்டு விடாத எவரும் என் சீடனா இருக்க முடியாது. இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் ஆபிரகாம். அவருக்கு பாருங்க, தன்னுடைய உடைமைகள் மீது பற்று கிடையாது அவருக்கு. வந்து ஆபிரகாம் லோத்து அவங்களுடைய வேலைக்காரங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை வந்துடும். மாடு மேய்க்கிறப்ப என்ன, ஆடு மாடுலாம் மேய்க்கும்போது என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மேய்ச்சல்ல பிரச்சனை வந்துடும். அதெல்லாம் என்ன பண்ணுவாங்க, அவங்க பிரிய ஆரம்பிப்பாங்க. அப்புறம் ஆபிரகாம் சொல்லுவார், உனக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் எடுத்துக்க லோத்து, நீ எடுத்தது போக மிச்சத்தை நான் எடுத்துக்கிறேன்னு விட்டு கொடுக்குறார். பாத்தீங்களா, அந்த விட்டு கொடுக்கக்கூடிய பண்பு ஆபிரகாம்கிட்ட நம்ம கற்றுக்கொண்ட முக்கியமான ஒரு பாடம். சொல்லுவாங்க, விட்டு கொடுப்பார் கெட்டு போவதில்லை, கெட்டு போகின்றவர்கள் விட்டு கொடுக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆபிரகாம் தான் அழைச்சார், ஆபிரகாமுக்கு தான் எல்லா உரிமையும் இருக்குது, அவர் தான் எல்லாத்தையும் எடுத்துக்கணும். ஆனா என்ன பண்றாரு, நீ எடுத்துக்க லோத், உனக்கு உன் வேலைக்காரர்களுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் எடுத்துக்கொண்டு போய் எடுத்துட்டு போயிரு, நீ எடுத்தது போக மிச்சத்தை நான் என்ன பண்றேன், எடுத்துக்கிறேன்.
இப்ப லோத்து கண்ணுக்கு பசுமையானது பூரா எடுத்துட்டு போய் என்ன பண்ணார்? கடைசியில சோதோம் கொமோரால போய் மாட்டிக்கிட்டார். ஆனா கடைசியில ஆண்டவர் யாரோட இருந்தார்? ஆபிரகாமோடு இருந்து, ஆபிரகாம் நீ கண்ணுக்கு எட்டின தூரம் எல்லாம் உனக்கு தான் சொந்தம்னு ஆண்டவர் என்ன பண்றார் சொல்லுகிறார். அந்த விட்டு கொடுத்தல் அப்படிங்கிறது அதுதான் அந்த சாந்த குணம் அப்படிங்கிறது. ஆக்சுவலா கனிவுடையோர் பேறு பெற்றோர், ஏனென்றால் அவர்கள் நாட்டை உரிமை சொத்தாக்கி கொள்வார்கள். இப்ப நாட்டை, உலகத்துக்குரிய காரியத்தை உரிமை சொத்தாக்குனா சாந்த குணம் இருந்தாலே போதும். ஆக்சுவலா வந்து இன்னைக்கு பாருங்க, இந்த விட்டு கொடுத்தல் இல்லாதனாலதான் கோர்ட்டு கேஸ் அளவுக்கு போகுது. ஆக்சுவலா கிறிஸ்தவ குடும்பங்கள்லேயே பாருங்க, நில பிரச்சனை, அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை, வீட்டு பிரச்சனை, அக்கா தங்கச்சிக்குள்ள சண்டை, கோர்ட்டு கேஸ்லாம் போய் என்ன பண்றாங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து என்னுடைய ஒரு அடி நிலத்தை அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னு சொல்லி என்ன பண்றது சொல்லப்பட்டிருக்கு. ஆனா பைபிள் ஆண்டு சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி வழக்கு தொடருவதே அதுவே உங்களுக்கு வந்து தோல்வி என்று பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு. வழக்கு தொடரலாமா? அதுவும் பிற இனத்தார் முன்னிலையில நீங்க போய் கோர்ட்டு கேஸ்ன்னு போய் நிக்கலாமா? உங்களுக்குள்ளேயே அந்த பிரச்சனையை தீர்த்து கொள்ளக்கூடாதா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப ஆபிரகாமுடைய பிள்ளையாகிய ஈசாக்கும் பாருங்க, அவர்கிட்டயும் அதே சுவாபம், அந்த விட்டு கொடுக்கக்கூடிய சுவாபம். ஆபிரகாம் ஈசாக்கு ஒரு இடத்துல போய் கிணறு தோண்டுவாரு. அந்த அந்த பகுதியான மக்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, இதுல இல்ல, இது எங்களுக்குரிய நிலம், இந்த கிணறு எங்களுக்கு தான் சொந்தம்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, சண்டைக்கு வருவாங்க. ஆனா அந்த சமயத்துல இவர் ஈசாக்கு என்ன பண்ண மாட்டாரு, எதிர்த்து பேச மாட்டாரு, அப்படியே விட்டு கொடுத்துட்டு போயிடுவார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், கிணறு தோன்றது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இந்த காலத்துல நிறைய நவீனமான கருவிகள் இருக்குது, அதை வச்சு பயன்படுத்துறாங்க கிணறுல இது பண்றதுக்கு. அந்த காலத்துல எதுவுமே கிடையாது, எல்லாமே மேனுவல் ஒர்க்கு தான், எல்லாமே கஷ்டப்பட்டு உழைக்கணும். அப்படி மாச கணக்கா வருஷ கணக்கா தோன்றின கிணத்தை சர்வசாதாரணமா விட்டு கொடுத்துட்டு போறாரு. சரி இந்தாங்க உங்களுக்கு தானே வேணும், விட்டுவிட்டு போயிடுறாரு. போய் இன்னொரு இடத்துல போய் என்ன பண்றாரு, அங்க போய் கிணற தோண்டணும், அங்க தோன்றாரு. அங்கேயே வந்துட்டாங்க, அங்கேயே வந்து சண்டைக்கு வர்றாங்க. இல்ல இல்ல இது எங்களுக்குரியது, இது கிணறு எங்களுக்கு தான் சொல்லி என்ன பண்றாங்க, அங்கேயும் பிரச்சனைக்கு வர்றாங்க. விட்டு கொடுத்துட்டாரு, சரி வச்சுக்கோங்க. அப்புறம் மூன்றாவது இடத்துல போய் என்ன பண்றாரு ஈசாக்கு, அங்க போய் கிணற தோன்றார். அங்க யாரும் வரல. ஈசாக்கு விதை விதைத்தார், 100 மடங்கு அறுவடை செய்தார். பாத்தீங்களா, 100 மடங்கு அறுவடை. பஞ்ச காலத்துல அப்படிப்பட்ட ஒரு அறுவடை அவர் கிடைச்சிச்சு. ஏன் அப்படின்னா அவர் விட்டு கொடுக்கிறார். அப்ப சமாதானத்தை ஏற்படுத்துறவங்க தான் கடவுளுடைய மக்களா இருக்க முடியும். ஒருத்தவங்க சண்டைக்கு வர்றாங்க, விவாதத்துக்கு வர்றாங்கன்னா நம்மளும் சண்டைக்கு போகக்கூடாது. அமைதியை ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர், ஏனென்றால் அவர்கள் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுவார்கள். ஈசா கிட்ட சண்டைக்கு வர்றாங்க, பிரச்சனைக்கு வர்றாங்க, இவர் எதிர்த்து பேசல, அவங்கள்ட்ட போய் வாதாடல, முட்டி மோதல, அவர் செஞ்சதெல்லாம் விட்டு கொடுத்துட்டு வந்துட்டார் அவர் பாட்டுக்கு. அதுதான் விட்டு கொடுப்பார் யாரும் கெட்டு போவதே கிடையாது. அந்த வசனத்தை நாம் வாசிப்போம். 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை நாம் வாசிப்போம்.